அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனின் கருணையின் அளவை நாம் புரிந்து கொள்ள முடியாது. எல்லா பாவங்களையும் மன்னிக்கும் அவன் பரிபூரண கருணையைப் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு மிக முக்கியமான ஹதீஸை இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த நிகழ்வு பாவம் செய்தவர்களுக்கு நம்பிக்கையும் மனமாறும் முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டுகிறது. மண்ணில் நாம் எந்த அளவு தவறுகளைச் செய்திருந்தாலும் உண்மையுடன் மன்னிப்பு கேட்கும் நேரத்தில் அல்லாஹ் நமக்கு அவன் கிருபையுடன் பதிலளிக்கிறான். இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள், பனூ இஸ்ராயீல்களின் சமுதாயத்தில் ஒருவர் இருந்தார். அவர் 99 மனிதர்களை கொன்று விட்டிருந்தார். பிறகு தன் குற்றங்களுக்காக மனம் வருந்தி தனக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று விசாரித்தபடி, எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று ஒரு பாதிரியாரிடம் வந்து கேட்டார். அந்த பாதிரியார் கிடைக்காது என்று கூற அவரையும் அம்மனிதர் கொன்றுவிட்டார். பிறகு மீண்டும் மனம் வருந்தி விசாரிக்கலானார். அப்போது ஒருவர், நல்லோர் வாழும் இன்ன ஊருக்குப் போ என்று அவருக்கு கூறினார். அந்த ஊரை நோக்கி அவர் சென்றபோது பாதி வழியில் மரணம் அவரைத் தழுவியது. மரணத் தருவாயில் அவர் தன் நெஞ்சை அந்த ஊர் இருக்கும் திசையில் சாய்த்துக் கொண்டே இறந்துவிட்டார். அப்போது இறை கருணையை பொழியும் வானவர்களும் இறை தண்டனைகளை நிறைவேற்றும் வானவர்களும் அவர் விஷயத்தில் அவரை யார் அழைத்துச் செல்வது என்று தர்க்கித்தனர். உடனே அல்லாஹ் அதை நோக்கி, நீ நெருங்கி வா என்று அவர் செல்லவிருந்த ஊருக்கு உத்தரவிட்டான். இதை நோக்கி, நீ தூரப்போ என்று அவர் வசித்து வந்த ஊருக்கு உத்தரவிட்டான். பிறகு அவ்விரண்டுக்குமிடையே உள்ள தூரத்தை கணக்கெடுங்கள் என்று வானவர்களுக்கு கூறினான். அவ்வாறே கணக்கெடுத்தபோது செல்லவிருந்த ஊருக்கு அவர் வசித்து வந்த ஊரை விட ஒரே ஒரு சாணளவிற்கு அவருடைய உடல் சமீபமாக இருந்த காரணத்தால் அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், மக்களே, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். ஏனெனில் நான் ஒவ்வொரு நாளும் அவனிடம் 100 முறை பாவ மன்னிப்பு கோருகிறேன் என்று கூறினார்கள். ஆகையால் தினமும் நாம் அல்லாஹ்விடம் 100 முறை பாவ மன்னிப்பு கேட்போம்.